ஹாய் என் அன்பான உறவுகளே, என் சொந்தங்களே, பேரன் பேத்திங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆயா நல்லா இருக்கிறேன். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. என் வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணால் தான் எல்லோரும் நல்லா இருக்கலாம், எல்லோரும் யூடியூப்பில் சம்பாதிக்கலாம். சரியா மக்களே? நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஆடி 18ஆம் பேருக்குப்பா. அவங்கவுங்க குலசாமி கோயிலுக்கு போவாங்க, சரிங்களா? மேக்சிமம் அழகர் கோயில் போவாங்க, பாண்டி கோயில் போவாங்க. எங்கள் குலசாமி வந்து போன மாதம் போயிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் அழகர் கோயிலுக்கு எல்லா பேரும் போயிருக்காங்க. ஆயானால் போக முடியலை, அதனால் நான் போகலை கோயிலுக்கு. வீட்டில் இருந்தே சாமியை கும்பிட்டுட்டேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்களும் போய் எல்லா பேரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன், நேற்று நைட்டு வந்து நேற்று 2 லைவு போட்டேன்னா, போட்டுட்டு நேற்று நைட்டு ரொம்ப கொஞ்சம் குறுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. குறுக்கு வலிச்சோன்னா பேசாமல் படுத்துட்டேன் ஆயா. அதனால தான் லைவுக்கு நான் வரல. என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் ஒரு அன்பான சாரி சாரி சாரி. சரிங்களா? எதுவும் தப்பாக எடுக்காதீங்க. இனிமேல் கண்டினியூவாக லைவுக்கு வருவேன். எனக்கு கொஞ்சம் குறுக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குப்பா, என்னான்னு தெரியல. இந்த வட்டம் கொஞ்சம் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு சென்னை அடையாருக்கு போகணும். போய் கொஞ்சம் செக்கப் பண்ணணும், செக் பண்ணிட்டு வரணும். அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருக்க ஆயா. என்ன ஆயா போக மாட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, வேறு என்னப்பா பண்ணுறது? எங்கிட்டு போனாலுமே போனால் உடனே வர முடியலை. அதனால தான் அப்படியே இருக்கேன் ஆயா. இந்த வட்டம் எப்படினாலும் கிளம்பணும்ப்பா, சரிங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரங்க நட்டுக்க எல்லா பேருமே கோயிலுக்கு போயிட்டாங்க. எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டாங்க. ஆயா எந்திரிச்சு எல்லாம் கூட்டி கீட்டி விட்டுட்டு அப்படியே வாசலில் அழகாக மஞ்சப்பால் தெளித்து குங்குமம்லாம் சந்தனம்லாம் வச்சு அழகாக கோலம்லாம் போட்டு நல்லா கோலம்லாம் போட்டுட்டேன். நீங்களும் அது போல் வாசலில் எந்திரிச்சோன்னா கோலம் போடுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க, ஒரே இதில் சம்பளம் கொடுத்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்ககிட்ட வாசலில் கோலம் போடுவீங்க. வீட்டுக்குள்ளே சாமி ரூமில் நல்லா சாமி கும்பிடுங்க, விளக்கு போடுங்க.
சரிங்களா? அது வந்து அன்பான வேண்டுகோள். நம்ம தெய்வமின்றி நம்ம இல்லை. தெய்வத்தை இன்னொன்று சொல்கிறேன், படியேறி போனாலும் தெய்வந்தான். வீட்டில் ஒரு ரூபா சூடம் வச்சு சாமி கும்பிட்டாலும் நமக்கு தெய்வம். அது உண்மையாக வருந்தி நம்ம கும்பிட்டோம்னா தெய்வம் நம்ம வீடு தேடி வரும். சரிங்களா? நம்ம இங்கேருந்து அங்கே போனால் தான் தெய்வம்ல. நான் என்னைய மாதிரி ஒரு ஒரு கோயிலுக்காக ஏறி இறங்குவேன். என்னைய மாதிரி கோயிலுக்கு போனவங்களும் இல்லை, இப்போ எங்கேயும் போக முடியாத சூழ்நிலையாக உட்காந்துருக்குறேன். போகணும், கொஞ்சம் ஃப்ரீயான பிறந்தப்பா போகணும் கோயிலுகளுக்கு. நேற்று போய் டவுனில் போய் சரக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு அதை பாக்கெட்லாம் போட்டு எடுத்து வைக்க முடியல. கொஞ்சம் மழை வேறு எங்கள் வீட்டு பக்கம். நேற்று ரொம்ப மழைப்பா, மழை நச நசன்னு மழை வந்துக்கிட்டு இருந்துச்சா, எங்கிட்றா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் ஆயா படுத்துட்டேன். கதவை சாத்திட்டு படுத்துட்டேன். இந்த என்ன சொல்கிறது, சாலையோர வியாபாரிகள் மக்கள் அனைவருக்கும் என்ன சொல்கிறேன், காற்றுள்ள போதே தூத்தி கொள்ளுங்க. அதிகமாக கடன்லாம் வாங்காதீங்க. கடன் வாங்கினோம்னா இந்த மாதிரி மழை காலத்துலலாம் நம்மளால் வியாபாரம் விற்க முடியாது. விற்க முடியாட்டினா அப்புறம் கடன்காரங்க வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. அதனால் வந்து எந்த கடன் வாங்கினாலும் அளவோடு வாங்குங்க. ஆனால் சாலையோர மக்கள் நிறையா கடனில் தான் இருக்காங்க. தவணை தவணை தவணைன்னு நிறையா எடுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்கப்பா, குறைச்சிக்கோங்கப்பா. அதிக ஆசை வேணாம், இருக்கிறத வச்சு நம்ம வாழ்ந்தாலே போதும் அப்படின்ட்டு, போதும் என்பதே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் இருக்கிறத வச்சு காலத்தை ஓட்டுங்க அப்படின்னு நான் அன்பான வேண்டுகோள். இன்றைக்கி காலையில் வியாபாரத்துக்கு போன ஆயா, சரிங்களா? அது ஒரு அழகிய நிலா காணம்ப்பா. இப்போ ஆயா எங்கிட்டும் போக முடியல. இந்தா இன்றைக்கி சபரி தீபக் கூட சமைக்க போக முடியல என்னால். இந்த மார்க்கெட்டில், எங்கள் மார்க்கெட்டில் போய் உட்காந்துட்டு 3 மணிக்கு மேலே போகலான் இருக்கேன் திருப்பாலைக்கு. சரிங்களா மக்களே? வர வேண்டியது வந்துச்சுன்னா நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகலாம். அதான் என்ன சொல்கிறேன், என்ன தான் நம்ம வந்து போய் நம்ம சரக்கு எடுக்கணும்னு ஆசை வரும். டவுனில் போய் சரக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசை வரும். ஆசை வந்தாலும் அதை வாங்கிட்டு அது நிறையா இருக்கும்போது எப்பட்றா தூக்க போகிறோம், நம்ம தூக்கிட்டு வீட்டு வரைக்கும் வரப்போகிறதில்ல. அந்த கடையில் வாங்கிட்டு அந்த கடையிலேருந்து ரோட்டுக்கு ஆட்டோ குத்திட்டு வரணும்ல, அப்படியே எனக்கு உயிரே போகும். ஐயோயோ எப்பட்றா தூக்கிட்டு போக போகிறோம்ட்டு. அப்படியே சரி என்ன செய்ய, நேற்றெல்லாம் ஒரு 10 கிலோ இருக்கும். 10 கிலோ தலையில் வச்சு தூக்கிட்டு வந்தேன். என்னால் முடியலை, குறுக்கு வலி வந்துருச்சு. அப்படியே என்ன செஞ்சேன், ஆட்டோவில் அங்கனக்குள்ளே அங்கனக்குள்ளே தூக்கி வைங்கப்பா தூக்கி வைங்கப்பான்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு ஆட்டோவிலேயே கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட இறக்கி விட்டாங்க. அந்த ஆட்டோக்கார பையன் தலையில் தூக்கி விட்டான்.
அப்புறம் வீட்டுக்கிட்ட தூக்கிட்டு வந்தேன். என்ன அதனால தான் ஆயா கம்மியாக கொண்டு போவேன், கொஞ்சமாக கொண்டு போவேன். கொஞ்சமாக கொண்டு போய் அதை விற்றுட்டு வந்தோம்னா கொஞ்சம் நிம்மதியாக உடம்பு இருக்கும். இல்லாட்டினா உடல் நல்லா சரியில்லாமல் போகுதுப்பா. அந்த மாதிரி உடம்பு கண்டிஷனில் ஆயிடுச்சு எனக்கு. ரொம்ப எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது. வெயிட் ஏதாவது கிடச்சிச்சினாலும் கூட சும்மா கூட கொடுத்தா கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்துருவேன். அந்த மாதிரி இந்த உடம்பு ஆகிப்போச்சு. எனக்கும் ஆசை தான் அழகர் கோயிலுக்கு போகணும், நல்லா சாமி கும்பிட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு. எங்கிட்டுப்பா போகிறது? நம்ம வியாபாரம் பார்க்குறதா, கோயிலுக்கு போகிறதா? அங்கே பஸ் ஏறி போயிட்டு வந்தோம்னா அதுக்கு ஒரு டயர்டாகிடுது. அதனால தான் சாமியை வீட்டிலே இருந்து கும்பிட்டுக்கிறது. எல்லா தெய்வங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு மனசார கும்பிட்டுக்கிருவேன். எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், யூடியூப்பில் இருக்க எல்லா பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி 18ஆம் படி கருப்பு ஐயா, சங்கிலி கருப்பு, ஊர்காவலன், எல்லா கருப்பும் காவல் தெய்வங்களும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் துணை நிற்பார். நீங்களும் எல்லோரும் கோயிலுக்கு போங்க, வீட்டிலே சாமி கும்பிடுங்க. சரிங்களா சாமி? பாய். இங்கே பாருங்கள், வியாபாரத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நான் தூக்கிட்டு போகணும், சரிங்களா? அப்படியே பாருங்கள், வாசல்லெல்லாம் கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? கோலம் போட்டேன் வாசலில். இதான் எங்கள் தெரு. எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டாங்க. கோலத்தை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச கோலம் இதுதான் போட்டிருக்கேன், சரிங்களா? நீங்களும் இது மாதிரி வாசலில் கோலம் போடுங்க.